ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவன். நான் ஆண்டு பார்க்க இருக்கிற விஷயம் வந்து, உங்களுக்கு இந்த திருமாலுடைய மனைவி பேர் தெரியுமா? என்னது குருவண்ணா, நீங்கள் இப்படி ஒரு கேள்வி ஒன்று நீங்கள் இந்த யூடியூப் வீடியோூடாக எழுப்புறீர்கள். எங்களுக்கு தான் தெரியுமே, மகாலட்சுமி லக்ஷ்மி அப்படித்தான் சொல்கிறது. அதுதான் பிழை, அதுதான் இல்லை. இந்த திருமாலை தாங்கியவர் என்றபடியால் அவருடைய உண்மையான பேர் என்னது? மாதங்கி. சில பெண்களுக்கு இந்த பேர் இருக்கின்றன. உண்மையான தூய பேர் இந்த திருமாலுடைய மனைவியினுடைய பேர் மாதங்கி என்பதே ஆகும் என்பதை கூறிக்கொண்டு, வீட்டு ஒரு யூடியூப் ஊடாக இந்த சில விஷயங்கள் மறைக்கப்பட்ட விஷயங்களை எடுப்போம். இதற்காக நாங்கள் எந்த விதத்திலும் பாடுபடுவோம் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.